இருபத்தி எட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் சோமனூர் பகுதி செல்வபுரம் காலனி வாடகை வீடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்ப தலைவிகள் இன்றைக்கு உயர்திரு கோவை மாவட்ட ஆட்சியரிடம் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு இன்றைக்கு மனு கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் தொடர்ச்சியாக கோயம்புத்தூர் மாவட்ட கலெக்டர் ஆபீஸிலும் சூலூர் தாசில்தார் ஆபீஸிலும் தொடர்ச்சியாக மனுக்கள் கொடுத்து தொடர்ச்சியாக ஓய்ந்து போயிருக்கிறார்கள். இதுவரை செல்வபுரம் காலனி பொதுமக்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு இவர்கள் ஏறாத படிக்கட்டும் இல்லை, இவர்கள் பார்க்காத அதிகாரிகளும் இல்லை. அனைத்து அதிகாரிகளையும் பார்த்து இன்றைக்கு களைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியரிடத்தில் நூத்தி இரண்டு பொதுமக்கள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி மனு கொடுத்திருக்கிறார்கள். அதிகாரிகள் பொதுமக்களை விசாரித்த பொழுது இடம் எங்கே என்று கேட்கிறார்கள். அதிகாரிகள் இடத்தை காட்டு என்று கேட்கிறார்கள். இடத்தை நாங்கள் சூலூர் வட்டம் அப்பநாயக்கன்பட்டியிலும் செம்மாண்டபாளையத்திலும் வாரப்பட்டியிலும் நாங்கள் பல்வேறு இடங்களில் உபரி நிலத்தை அரசுக்கு பலமுறை காட்டியிருக்கிறோம். அந்த இடங்களில் அரசாங்கம் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று பலமுறை இதே மாவட்ட கலெக்டரிடத்தில் நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். ஆனால் அதிகாரிகள் இதுவரை இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்த மக்களுக்கு குறைந்தபட்சம் வீடுகளில் வந்து கள விசாரணை செய்து சொந்த வீடா வாடகை வீடா என்று கூட அவர்கள் கேட்கவில்லை. இதன் மூலம் நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் பொதுமக்களுடைய வரிப்பணத்தை வாங்கிக் கொண்டு அவர்கள் சொகுசு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் இன்றைக்கு கொந்தளித்து போயிருக்கிறார்கள். நூத்தி ஒரு டிகிரி வெயிலிலும் இன்றைக்கு செல்வபுரம் காலனி மக்கள் இன்றைக்கு பட்டா கொடு, இல்லையே இருக்கின்ற வீட்டுக்கு வாடகையாவது கொடு என்று இன்றைக்கு குமுறுகிறார்கள். ஆனால் அரசாங்க அதிகாரிகள் பட்டா கொடுத்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே இருக்கிறார்கள். கொடுத்த மனுக்களை அரசாங்க அதிகாரிகள் எங்கே வாங்கி வைத்திருக்கிறார்கள் என்ற விவரம் கூட எங்களுக்கு சொல்வதில்லை. நாங்கள் ஒவ்வொரு முறையும் தாசில்தாரிடமும், மதுக்கரை தாசில்தாரிடமும், சூலூர் தாசில்தாரிடமும், கோவை தெற்கு தாசில்தாரிடமும், கோவை வடக்கு தாசில்தாரிடமும், மேட்டுப்பாளையம் தாசில்தாரிடமும், பேரூர் தாசில்தாரிடமும் பல முறை நாங்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மனுக்களை கொடுத்தும் இதுவரை எந்த மனுக்களுக்கும் அதிகாரிகள் உரிய விசாரணை செய்யவில்லை. சொந்த வீடா.